ஒரு குளிர்ச்சியான காற்றில் நம்ம வேகமாக போனாலோ, குளிர்ச்சியான ஒரு மழை பொழுதுலையோ, இல்லைன்னா வந்து ஒரு பனி விழக்கூடிய சமயத்தில் வெளியே இருந்திருந்தோம்னா ஈஸியாக மூக்கடைப்பு, தும்மல் இது மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நோய் எதிர்ப்பாற்றலில் சரியான ஒரு சீரான கட்டமைப்பு இல்லாத மக்கள், ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி அப்படிம்பாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த மாதிரி பனிக்காலத்தில் எளிதில் வந்து தும்மல், மூக்கடைப்பு, அப்புறம் அதை நீர் கோர்த்துட்டு தலைவலி, இது மாதிரியான ஒட்டுமொத்த பீனிச நோய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பீனிச நோய்கள்னா ஆங்கிலத்தில் இன்னைக்கு சொல்லக்கூடிய சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அலர்ஜிக் சைனசைட்டிஸ் நோய்கள் வந்து இந்த பருவத்தில் நிறைய வந்துடும். இந்த நமக்கு சைனசைட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, காலையில் நம்ம தூங்கி எழுந்த உடனே போய் முகம் கழுவுறோம், இல்லை பல் துலக்கிட்டு முகம் கழுவுறோம்னா உடனடியாக மடமடமடன்னு அடுக்கு தும்மல் நமக்கு இருந்தாலோ, இல்லைன்னா மூக்கில் நல்லா நீர் கோர்த்துட்டு நெற்றியில் நீர் கோர்த்துட்டு ஒரு தலைவலியுடன் இருந்தாலோ, இல்லை நம்ம தலையை குனிஞ்சு ஏதாவது நோட்டில் எழுதுறதுக்காக இல்லை முன்னாடி குனியும் போது தலைக்குள் ஒரு பாரம் இருக்கிறது மாதிரி நீர் ஓடுறது மாதிரி ஒரு உணர்வு இருந்தாலோ, ஒரு சிலருக்கு மூக்கில் இருந்து சொட்டு சொட்டா எப்போவுமே இந்த பனிக்காலத்தில் நீர் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு சைனசைட்டிஸ் தொந்தரவில் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளலாம். இது பொதுவாக வந்து எதனால் வருது அப்படின்னா, உடல் சூடு நிறைய ஏற்கனவே ரொம்ப ஹீட் உடம்பு இருக்கிறவங்களுக்கு பாடி ஹீட்டாக இருக்கும். உட்கார்ந்து எழுந்திரிச்சா அந்த சேரில் மற்றவங்க போய் உட்காந்தாங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை தெரியும். ரொம்ப வாய்ப்புண்ணு, உடம்பு ரொம்ப கபகபன்னு இருக்கிறது, மெலிந்த தேகத்தோடு இருக்கிறது, நல்லா சாப்பிட்டா கூட கொஞ்சம் மெலிஞ்சுதான் இருக்கிற மாதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த சைனசைட்டிஸ் தொந்தரவு இருக்கக்கூடும். அப்போ இந்த மாதிரி பனிக்காலத்தில் இந்த சைனசைட்டிஸ் தொந்தரவு இருந்ததுன்னா எப்படி உணவை திட்டமிட்டு கொள்ளணுங்கிறத அன்றைக்கி நம்ம பார்க்குறோம். குறிப்பாக வந்து நம்ம எல்லா நீர் காய்கறிகளும், அதாவது சொரக்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காய், வெள்ளை பூசணிக்காய், தடியங்கான்னு சொல்லுவோம் தெற்கத்தி பக்கத்தில், அந்த மாதிரியான காய்கறிகளில் வந்து பொதுவாக இந்த மழை காலத்தில் பனிக்காலத்தில் தவிர்க்கலாம். அப்படியே ஒருவேளை அதுதான் இன்றைக்கு நம்ம சமைக்க இருக்கிறது, அதை தான் செஞ்சாகணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த நீர்க்காய்களை கூட்டாக செஞ்சு சமைச்சதுக்கப்புறம் பரிமாறும்போது கொஞ்சம் நிறைய மிளகு தூள் தூவிக்கணும். மிளகு வந்து பொதுவாக கபத்தை முறிக்கக்கூடிய தன்மையுடையது. அதனால் ஒருவேளை அந்த சுரக்காய் பீர்க்கங்கானால நம்ம சாப்பிட்டு நெஞ்சில் கபம் சேர்ந்தாலோ இல்லை மூக்கில் வந்து நீர் கோர்த்துக்கிட்டாலோ இந்த மிளகு அதனுடைய நீர்த்துவத்தன்மையை கபத்தன்மையை முறிச்சுடும். அப்போ அவங்களுக்கு டக்குன்னு ஒரு சைனசைட்டிஸ் பிரச்சனையோ ஒரு தும்மல், அடுக்கு தும்மல், மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் காத்துக்கொள்ள முடியும். முடிந்த வரைக்கும் தவிர்க்கணும். அப்படி ஒரு வேளை இருந்ததுன்னா கண்டிப்பாக மிளகு சேர்த்து தான் சாப்பிடணும். அதுக்கப்புறம் அந்த அலர்ஜி தொந்தரவு இருக்கிறவங்க, சாதாரணமாக இந்த மாதிரி சைனசைட்டிஸ் தொந்தரவு இருக்கிறவங்க முடிந்த வரைக்கும் பாலை தவிர்த்திடணும். நம்ம பொதுவாகவே பால் தேவையில்லைங்கிற கருத்தை சொல்கிறோம். ரொம்ப சின்ன குட்டி குழந்தைகளாக இருந்தாலோ இல்லை அந்த ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய எலும்புல கால்சியம் சத்து ரொம்ப குறைவாக இருந்தால் மட்டும்தான் மருத்துவர்கள் பரிந்துரைத்தால் கால்சியம் சத்துக்காக ஒரு மருந்தாக பாலை எடுத்துக்கொள்ளலாமே தவிர தினமும் பால் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கவங்க, பிராங்கைட்டிஸ் பிரச்சனை இருக்கவங்க, ஆஸ்துமா நோயாளிகள், அப்புறம் நுரையீரலில் ஏதாவது சளி சேர்ந்து நாள்பட்டு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அதிகம் பால் எடுக்கக்கூடாது. குறிப்பாக இந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரின்னு சொல்லக்கூடிய இந்த சைனஸ் தொந்தரவு இருக்கிறவங்க, காதில் சளி சேர்ந்து இருக்கிறவங்க, தொண்டையில் அழற்சி இருக்கிறவங்க, டான்சிலைட்டிஸ், அடினாய்ட்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லோருமே பால் வந்து முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிடணும். குறிப்பாக நம்ம சின்ன குழந்தைகள்னாலே ஒரு கப் பாலாவது குடிச்சிட்டு போன்னு சொல்லி வீட்டில் தொடர்ந்து பால் மட்டுமே கொடுக்குற பழக்கம் நிறைய வீட்டில் இருக்குது. இந்த பனிக்காலத்தில் சளி நிறைய இருக்கும்போது, தும்மல் நிறைய இருக்கும்போது, மூக்கடைப்பு இருக்கும்போது பாலை தவிர்ப்பது தான் நல்லது. தேநீர் அருந்தினால் கூட தேநீரை வந்து நம்ம வந்து பால் சேர்க்காமல் குடித்தோம்னா அது கபத்தையும் சேர்க்காது. தேயிலையினுடைய பல நல்ல குணங்கள் பால் சேர்க்கிறதுனால குறைந்து போகிறதுன்னு இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. தேநீரில் வந்து இயல்பாகவே நமக்கு வந்து இரத்த குழாய்களை வலுவடைக்கிறதுக்கும் நிறைய புற்றுநோய்கள் வராமல் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து நிறைய சத்துக்கள் அதில் இருக்குது. அதெல்லாம் நம்ம பாலை ஊற்றி அந்த தேயிலையினுடைய நல்ல சத்துக்களை நம்ம இழந்துடுறோம். அதையும் நம்ம தவிர்க்கலாம் பால் சேர்க்காதனால. ஸோ சைனசிட்டிஸ் பேஷண்ட்டாக இருக்காங்க, நிறைய தும்மல், அடுக்கு தும்மல் இருந்தால் முதல்ல நீர்க்காய்கறிகளை தவிர்த்தணும், பால் அதிகம் சேர்க்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, முடிந்த வரைக்கும் வந்து நம்ம வந்து இனிப்புகளை தவிர்க்கணும். இனிப்பு பண்டங்களும் கபத்தை நிறைய வளர்க்கும். நிறைய சூட்டு உடம்புக்காரங்களுக்கு இனிப்பை சாப்பிட்டாங்கன்னா உடனே கபம் நிறைய சேர்ந்துக்கும். கபம் சேர்ந்துக்கிட்டு அது நெஞ்சில் சேரலாம், இல்லைன்னா மூக்கு தண்டு வகத்தில் போய் சேரலாம். சைனஸ்ங்கிறது வந்து எல்லாருக்குமே சைனஸ்ங்கிறது இருக்கும். சைனஸ்ங்கிறது எலும்புகளில் இருக்கக்கூடிய ஒரு பதிவுகள். இது சைனஸ்ங்கிற வார்த்தைக்கு பேர் அதுதான். அதுல நீர் கோர்க்கும் பொழுதுதான் அது சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த இனிப்பு நிறைய சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாதிரி சைனஸ் பதிவுகளில் நீர் சேர்ந்து சைனசைட்டிஸ் வரக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ பால், இனிப்பு, நீர் காய்கறிகள் இந்த மூணையும் தவிர்த்திடணும். அப்புறம் நிறைய பேர் இப்போ இருக்கிற ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, பனிக்காலத்தில் நான் தலைக்கு தண்ணி ஊற்றி குளிக்கலாமா? தண்ணி வச்சு குளிச்சா, தலைக்கு தண்ணி ஊற்றி குளிச்சாலே எனக்கு வந்து தலைவலி வந்துடுது, மூக்கடைப்பு வந்துடுது. இந்த சைனசைட்டிஸ் ஹெட்டேக்குக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுறது தலைக்கு குளிச்சா எனக்கு வருதுங்கிறது. அது உண்மையிலே தவறான ஒரு புரிதல். கண்டிப்பாக குளித்தல் அப்படின்னாலே தலைக்கு குளிக்கிறதுக்கு பேர் தான் குளித்தல். சைனசைட்டிஸ் நோயாளியாக இருந்தாலும் அவர்கள் வந்து தலைக்கு தான் குளிக்கணும். ஒரு சில நேரங்களில் ஒருவேளை வந்து ரொம்ப காய்ச்சல் இருக்கு, சளி ரொம்ப பச்சையாக இருக்கிறது, உடல்ல ஒரு வலியோட ஜுரம் வர மாதிரி தன்மை இருக்குது, மூக்கில் பச்சையாக சளி வருது அப்படின்னா அந்த நாட்களில் வேணால் நம்ம தலைக்கு குளிக்காமல் தவிர்த்து கொள்ளலாம். இல்லாமல் மற்ற எல்லா நாட்கள்லையும் நம்ம வந்து தொடர்ச்சியாக தலைக்கு குளிக்கிறது தான் இந்த சைனசைட்டிஸ் தலைவலியை வராமல் தடுக்கும். என்ன பண்ணணும்னா கோல்டு வாட்டர் ப்ரொமோட்ஸ் எக்ஸ்பெக்டோரேஷன் சொல்லுவாங்க. நம்ம தலைக்கு நார்மல் தண்ணீரை வச்சு குளிக்கும்போது மூக்கு தண்டு பதிவுகளில் ஆல்ரெடி இன்ஃப்ளேம்டாக இருந்து அதுக்குள்ளே சீல் சேர்த்து சளி இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் கூட தலைக்கு குளிக்கும்போது வெளியேற துவங்கும். அதை பார்த்துட்டு என்ன நம்ம தப்பாக புரிஞ்சுக்குவோம்னா, தண்ணி ஊற்றுனோடனே சளி வர ஆரம்பிச்சிருச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் நல்ல சளி வெளியேறி நல்லா எக்ஸ்பெக்டோரேட் ஆகி நல்ல மியூக்கோலைசிஸ் நடந்து சளி வெளியேறினா தான் திரும்ப வந்து சளி சேராமல் நமக்கு இருக்கும். அதனால வந்து கண்டிப்பாக சைனசைட்டிஸ் நோயாளிகள் அன்றாடம் தலைக்கு குளிக்கிறது நல்லது. ஆனால் இவ்வளவு நாள் பழக்கம் இல்லை, எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக தலைக்கு வந்து தினம் வந்து குளிச்சு பழக்கம் கிடையாது, என்றைக்கோ ஹேர் வாஷ் மாதிரி தான் நான் வாரத்துக்கு 2 நாள் தான் தலைக்கு தண்ணி விட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், தடாலடியாக நம்ம வந்து இந்த தினம் சளி தினம் தலைக்கு குளிக்கிறதுங்கிறது ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கலாம். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து சுக்கு தைலம் மாதிரியான நல்ல மூலிகை தைலங்கள் வந்து உங்களோட அருகாமை சித்த மருத்துவர்கள்ட்ட கிடைக்கும். அந்த தைலங்களை சுக்கு தைலமோ நொச்சி தைலமோ அரக்கு தைலமோ பீனிச தைலமோ அது மாதிரி தைலங்களை தலைக்கு நல்லா தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து வெது வெதுப்பான தண்ணீரில் குளிக்கணும். இந்த சைனசைட்டிஸ் ஹெட்டேக்கை நல்லா போக்குறதுக்கு, மூக்கில் நிறைய நீர் கோர்த்துட்டு மூக்கடைச்சிட்டு இருக்கிறத மாத்துறதுக்கு இந்த தைல குளியல் வந்து மிகச்சிறப்பான ஒரு பயன் கொடுக்கும். இதோட சேர்த்து நம்ம உள்ளுக்கும் சில மருத்துவ பக்குவங்களை செய்யணும். நம்ம என்ன பண்ணலாம், வீட்டிலேயே பனிக்காலங்களில் நல்லா துளசி, கற்பூரவல்லி, தூதுவளை இது மாதிரி இலைகள் கிடைக்கும்போது அதை ஒரு கைப்பிடி போட்டு வெத்தலை 2 போட்டுக்கணும். வெத்தலை ஏன் போட சொல்கிறோம்னா நல்ல சளியை வெளியேற்றுறதுக்கும், ஒருவேளை இந்த சைனசைட்டிஸோட கொஞ்சம் ஆஸ்துமா மாதிரி மூச்சிறைப்பு இருந்ததுன்னா வெத்தலையோட சேர்த்து போடும்போது அந்த கஷாயம் காலையிலையும் சாயந்தரமும் இதை இலையெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா 2 டம்ளர் தண்ணி ஊற்றி 1/4 டம்ளராக வற்ற வச்சு காலையும் இரவும் எடுத்துக்கொள்ளலாம். மிளகை வந்து நல்லா பொடி செஞ்சு நம்ம கோடை காலத்திலே இதுக்கு ஒரு பக்குவம் செஞ்சு வச்சுக்கணும். ஜூலை ஆகஸ்ட் மாதத்துலேயே நல்லா மிளகை நல்லா ஒரு அகன்ற பாத்திரத்தில் வச்சு அந்த மிளகுல முதல்ல கொஞ்சம் நல்லா மோர், அதுக்கு ஒரு 2 நாள் மோர் ஊற்றி வெயிலில் வைக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த 2 நாள் கற்பூரவள்ளி இலை, அதுக்கு அடுத்த 2 நாள் வந்து வேலிப்பருத்தி சாறு, அதுக்கு அடுத்த 2 நாள் வெத்தலை, அப்புறம் 2 நாள் தூதுவளை, இது மாதிரி ஒவ்வொரு இலையா சாறை ஊற்றி ஊற்றி அந்த மிளகை பாவனம் பண்ணதும்பாங்க, வீட்டில் செய்வாங்க அது சாதாரணமாக.
அந்த மாதிரி பாவனம் பண்ணி நல்லா சாறு நல்லா வத்துற வரைக்கும் வெயிலில் வச்சு எடுத்துட்டு கடைசியாக நல்லா அந்த மிளகை பொடிச்சு வச்சுட்டோம்னா அது பெரிய அளவில் காரத்தன்மை இருக்காது. ஆனால் பல சுவைகளை அது கூடுதலாக அந்த மூலிகைகளோட சுவைகளெல்லாம் சேர்த்து இருக்கும். இந்த பொடியை வந்து இந்த சைனசிட்டிஸ் இருக்கிறவங்க நல்லா 3 சிட்டிகை 4 சிட்டிகை எடுத்து தேனில் குழச்சி காலையிலேயே நைட்டும் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கப்புறம் நல்லா ரசம்லாம் செய்யும் பொழுது தூதுவளை ரசம் வைத்து எடுத்துக்கொள்ளணும். இரவு நேரத்தில் நல்லா சின்ன குழந்தைங்க நிறைய நீர் கோர்த்துருக்கு, தும்மல் இருக்குது அப்படின்னா நல்லா ஆவி பிடிக்க பழக்கி கொடுக்கணும். இரவு படுக்கும்போது நல்லா 2-3 மிளகை நல்லா பொடி செஞ்சு தேனில் குழச்சி அந்த தேனை லேசாக இளம் சூடாக்கணும்னா கொஞ்சம் நுரைக்கும். அதை தண்ணீரில் கலந்து இரவில் குடித்தோன்னா அந்த மூக்கடைப்பும், அப்புறம் சிலருக்கு சைனசிட்டிஸோடு சேர்ந்து டான்சில்ஸும் இருந்து நல்ல ஒரு இருமலோடு இருந்தாங்கன்னா அந்த மிளகு தேன் சேர்ந்த கலவையை குடித்தோன்னா அந்த இருமலும் மட்டுப்படும்.